அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். அன்பிற்கினிய செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு இன்றைய காணொளி தொகுப்பில் நாம் காண இருப்பது மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று புணர்ச்சி சொல்லுகின்ற போது, உச்சரிக்கின்ற போது இந்த வல்லின எழுத்து வருவது போல் உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரித்தால் எழுத்துப்பிழை வராது. நிறைய பேருக்கு இன்னைக்கு எழுத்துப்பிழை வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வாசிக்கின்ற போதும் உச்சரிக்கின்ற போதும் தவறான உச்சரிப்பு தான் காரணமே தவிர மற்ற எந்த நிலையிலும் கிடையாது. ஆகவே மாணவர்களே, நாம உச்சரிக்கும் போது வாசிக்கும் போது தெளிவாக வாசிக்க வேண்டும். மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன? அதாவது ஒரு சொல்லை பிரிக்கின்ற பொழுது, நம்ம ஏற்கனவே புணர்ச்சி பார்த்துருக்கிறோம். இந்த புணர்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லை பிரிச்சோம்னா நிலைமொழி, வருமொழி, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், தெரியும். இப்ப எடுத்துக்காட்டா பாருங்க, பாட வேலை அப்படின்னு ஒரு வார்த்தை உங்க எல்லாரும் தெரியும். இது எப்படி பிரிப்போம்? பாடம் கூட்டல் வேலை என்று பிரிக்கிறோம். இப்ப நிலைமொழி கடைசியில இம் இருக்கு, மகர ஒற்று. இந்த நிலைமொழி கடைசியில இம் இருந்தா அதற்கு பேர் மகர ஈற்று புணர்ச்சி. மாணவர்களே, வேற எதுவும் இல்லை, நிலைமொழி கடைசியில இம் இருந்ததுன்னா மகர ஈற்று புணர்ச்சின்னு அர்த்தம். சரிங்களா? இதுக்குரிய விதி என்ன? மவ்வீறு ஒற்றிழந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனவாக திரிபவும் ஆகும். மவ்வீறு ஒற்றிழந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் திரிபவும் ஆகும். நன்னுள்ள இருநூற்று பத்தொன்பதாவது விதி இதுதான். இந்த ஒரு விதியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், மகர ஈற்று புணர்ச்சி. இந்த மகர ஈற்று புணர்ச்சி மூன்று நிலைகளில் புணரும். மகர ஈற்று புணர்ச்சி மூன்று நிலைகளில் புணரும். முதல் நிலை மகரமை கெட்டு புணரும். மகரமை கெட்டு புணரும். எடுத்துக்காட்டு பாட வேலை, பாடம் கூட்டல் வேலை. இப்ப நிலைமொழி கடைசியில இம் மகர ஒற்று பார்த்த உடனேயே நமக்கு என்ன நினைவுக்கு வரணும்? இது மகர ஈற்று புணர்ச்சி தான் அப்படின்னு நினைவுக்கு வரணும். அப்ப மகர ஈற்று புணர்ச்சி தான். இந்த இதுல என்ன சொல்லியிருக்காங்க? மகரமை கெட்டு புணரும். அப்ப இம்மு கெட்டு பாட வேலை என்று ஆனது.
மாணவர்களே, நாம ஒரு வார்த்தையை பிரிக்கின்ற பொழுதும் விதிகளை எழுதுகின்ற பொழுதும் அது எவ்வகை புணர்ச்சி என்பதை குறிப்பிட வேண்டும். உயிரிற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி, இப்படி எண்ணற்ற வகைகள் இருக்கின்றன. இந்த மகர ஈற்று புணர்ச்சியில நிலைமொழி கடைசி எழுத்து இம் மகர மெய்யாக இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த மூன்று நிலையில முதல் நிலை பார்த்தோம். இரண்டாவது நிலை மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். இன மெல்லெழுத்து அப்படின்னா என்ன? மெல்லெழுத்து அப்படின்னா மெல்லினம். மெல்லெழுத்துனா என்ன? மெல்லினம். அது என்ன இன மெல்லெழுத்து அப்படின்னா இன எழுத்து. இப்ப பாத்தீங்கன்னா வல்லினத்துக்கு இனமா வர்றது மெல்லினம் தான் வரும். சார், இன எழுத்துன்னா இனம்னா நட்பு தானே சார், நட்பு எழுத்துன்னு சொல்லலாமே, சொல்லலாம். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையானது. காணாச்சா அட்டவணை உங்க எல்லாருக்கும் தெரியும். க ஞ ச பாக்குறோம் இல்லைங்களா? இது வல்லினங்க, அடுத்தது மெல்லினம். இப்ப இணை எழுத்துன்னு சொன்னா இதுக்கு இனமான எழுத்து. நண்பர்கள் எப்போதும் பாத்தீங்கன்னா நண்பர்கள் தோழிகள்லாம் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. நீங்க கூட உங்க வகுப்புல பாத்தீங்கன்னா உங்க நண்பர் கூட தான் உட்கார ஆசைப்படுவீங்க. சரிங்களா? ஏன்னா இணை எழுத்துங்கிறது கூடவே இருப்பது. எழுத்துக்களும் இப்படிதான், அதன் பக்கத்துல அடுத்து வரக்கூடிய எழுத்து தான் இணை எழுத்து என்று தோன்றுவது. சரிங்களா? இதுல பாருங்க, மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். எடுத்துக்காட்டு பாருங்க, காலம் கடந்தவன். காலம் கடந்தவன், இது எப்படி பிரிக்கிறோம்? காலம் கூட்டல் கடந்தவன் அப்படின்னு பிரிக்கிறோம். சரிங்களா? இப்ப காலம் கடந்தவன், காலம் இம் இருக்கு, அப்ப மகரீற்று புணர்ச்சி தான் முடிவு பண்ணிட்டோம். சரிங்களா? இது எப்படி காலம் கடந்தவன் மாறுனுச்சு? முதல்ல மகரமை கெட்டது. ரெண்டாவது இதுல சொல்லியிருக்கான் பாத்தீங்கன்னா இன மெல்லெழுத்து. வருமொழி முதல்ல க இருக்கு, இக்கு கூட்டல் அ க. இந்த இக்குக்கு இன எழுத்து இன்னு வந்துட்டு பாத்தீங்களா காலம் கடந்தவன். இதுதான் இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். மகர ஈற்று புணர்ச்சியில் மூன்றாவது நிலை மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பழத்தோல். இது எப்படி பிரிப்போம்? பழம் கூட்டல் தோல்னு பிரிப்போம். பழம் கூட்டல் தோல்னு பிரிப்போம். அப்ப நிலைமொழி கடைசியில மகர ஒற்று வந்திருக்கிறது, மவ்வீற்று புணர்ச்சி தான். சரிங்களா? அதை முடிவு பண்ணும். ஒவ்வொரு சொல்லையும் பிரிக்கின்ற போது இது எவ்வகை புணர்ச்சி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மகர ஈற்று புணர்ச்சி தான். இது மூன்றாவது நிலை என்ன சொல்லியிருக்காங்க? மகரமை கெட்டு, இந்த இம்மு கெட்டணும்.
சரிங்களா? வல்லினம் மிக்கு புணரும், வல்லினம் மிக்கு புணர வேண்டும். சார், வல்லினத்துல ஆறு எழுத்துக்கள் இருக்கு, அதுல நாலு எழுத்துக்கள் புணரும். அதுல எந்த எழுத்து இங்க போடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்க வேண்டும். தோ இருக்கு. சரிங்களா? இத்து கூட்டல் ஓ. பாத்தீங்களா? இந்த உயிர்மை எழுத்தை மெய்யெழுத்தனியா உயிரெழுத்தனியா பிரிக்கிறேன். அதுல இருக்கக்கூடிய அந்த இத்தை தான் இங்க பழத்தோல் என்று ஆனது. ஆகவே மாணவர்களே, இந்த மகர ஈற்று புணர்ச்சிங்கிறது மிக எளிமையான ஒரு புணர்ச்சி வகை. அதுல பாத்தீங்கன்னா மூன்று நிலைகள் இருக்கின்றன. ஒன்று மகரமை கெட்டு புணரும். இரண்டாவது வகை மகரமை கெட்டு இன மெல்லெழுத்து தோன்றி புணரும். மூன்றாவது வகை மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியை பாருங்க. நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.